Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு cleaning tips தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒயிட் ஷூவை ரொம்ப சூப்பராக ஒரு ரெண்டே பொருள் வச்சு எப்படி க்ளீன் பண்ணலாம் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுறது கோலப்பொடி தாங்க. அதை ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வச்சுக்கலாம். கோலப்பொடி சேர்த்து க்ளீன் பண்ணும்போது அந்த நரநரப்புக்கு ஈஸியாகவே வந்து அந்த அழுக்கு எல்லாமே போயிடும். இது கூட சோடா உப்பு நான் கொஞ்சமாக சேர்த்திக்கிறேங்க. இதையும் ஃபஸ்ட்டு நல்லா அந்த கோலப்பொடி கூட கலந்து விட்டுறணும். இப்போ இது கூட வந்து நான் ஷாம்பு தாங்க சேர்த்துறேன், கொஞ்சம் வாசனைக்காக. மற்றபடி இதவே தொட்டு தேய்ச்சா கூட உங்களுக்கு நல்லாவே அழுக்கு போகுங்க. ஆனால் அந்த கொஞ்சம் பேட் ஸ்மெல்லாம் எடுக்கிறதுக்காக நான் கொஞ்சம் ஷாம்பு சேர்த்திக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு ப்ரஷ் வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. அந்த கோலப்பொடி அடியில் இருக்குங்க, அதெல்லாம் தங்கி இருக்கிறது எல்லாத்தையும் சேர்த்தி நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி டூத் ப்ரஷ் வச்சு தேய்க்கும் போது நல்லாவே ஈஸியாக அழுக்கு போயிருங்க. அந்த சின்ன சின்ன இடுக்கில் இருக்கிற அழுக்கு கூட ஈஸியாக போயிடும். இப்போ இந்த ஒயிட் ஷூ வந்து உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ அழுக்காக இருக்குது அப்படிங்கிறது. இதை வந்து இப்படி பளிச்சுன்னு சுத்தம் பண்ணிடலாங்க. எப்பவும் போலவே நார்மலாக வந்து அந்த ப்ரஷ் வச்சு தேய்ங்க. ரொம்ப அழுத்தி தேய்க்கணுங்கிறது கூட கிடையாதுங்க. சும்மா நார்மலாக தேய்ச்சிங்க அப்படின்னாலே ஈஸியாக அந்த அழுக்கு எல்லாமே போயிடும். அந்த சின்ன சின்ன கேப்பில், அந்த கோடு வர இடத்துல, அந்த மாதிரி எல்லா பக்கமே நல்லா தேய்ச்சி விட்டிங்கனாலே போதுங்க. அந்த கோலப்பொடி நரநரப்புக்கு வந்து ஈஸியாகவே அழுக்கு போயிடும். இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு சைடு தேய்ச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த லிக்விட் தொட்டு தேய்க்கும் போதே உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியுங்க. அந்த அழுக்கு எல்லாமே பளிச்சுன்னு போயிடுது. இந்த ஒயிட் ஷூ ரொம்பவே அழுக்காக இருந்துச்சுங்க. வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி தேய்ச்சி க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை கூட நல்லா டீப் க்ளீனாக வந்து தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து துணி வச்சு தாங்க தொடச்சி எடுக்க போகிறேன். நல்லா எல்லா பக்கமும் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு கிளாத் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. உங்களுக்கு துடைக்கும் போதே நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியும் அந்த ஷூக்கும் இந்த ஷூக்கும். ஃபஸ்ட்டு அதுக்கு நல்லா பளிச்சுன்னு அந்த அழுக்கு எல்லாமே போயிடுச்சுங்க. இப்போ வந்து மேல் பக்கம் மட்டும்தான் நான் வந்து க்ளீன் பண்ணியிருக்கேன். இன்னும் சைடில் எல்லா பக்கமே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு காமிக்கிறேங்க.
இப்போ ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிச்சாச்சுங்க. ரெண்டு ஷூக்கும் நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியும். முதல்ல அவ்வளோ அழுக்காக இருந்துச்சு. இப்போ அப்படியே ஒரு ஷூ மட்டும் நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிடுச்சுங்க. இதே மாதிரியே பேக் சைடு வேணாலும் நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரியே நான் ஃபுல்லாக ரெண்டு ஷூவும் க்ளீன் பண்ணிட்டு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஷூ இருந்ததுக்கு இப்போ பார்க்க உங்களுக்கு அவ்வளோ டிஃப்ரெண்ட் தெரியுங்க. ஒயிட் கலர் ஷூ அவ்வளோ பளிச்சுன்னு சுத்தமாயிருச்சு. ஒரு துளி கூட அழுக்கு இல்லைங்க. வாசனைக்காக மட்டும்தான் நான் வந்து ஷாம்பு யூஸ் பண்ணேன். நீங்கள் ஷாம்புக்கு பதிலாக வேறு ஏதாவது லிக்விட் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிங்க. Thank you.